చునవ <inaudible> அஞ்சபா அஞ்சபாவுங்க இருக்கறது ஆகே நம்ம ராமன்ரன ராமன்ரன நம்ம الناஸ் தான் ராமன்ரனக்கு ரொம்ப சிரமப்படுறது ராமன்ரன இருக்கறத கஷ்டிவீங்க கஷ்டிவீங்க அதாவது அவனுக்கு ஒரு الشيء நம்ம நான் ஒரு இயர் நான் ஃபுல் ஒரு கிளாஸ் ரூம் பாலாறேன் அது நல்லா மாட்டையில படுறதுக்கு பவலா நடக்காது நான் ஒரு இயர் போகறது சராய் ஒரு ஷோ போறது அது என்ன

அவருமாயணி ரொம்ப ஜாஸ்தி அதெல்லாம்

ಈ ಶಕ್ತಿ <hablando>

అది నారక కడ్యం అదే కొంచెం కేలా అదే ఎప్పుడన్నా నాకు నాలో రాదు నిస్సరిని సిసమే కొడట్లేలా ఏదో తెలియని ఆత్మ அப்போ வளர்ச்சிக்கு வந்துட்டு இருக்குன்னா வளர்ச்சிக்கு வந்துட்டு இருக்குன்னா அல்லது நீங்கள் வந்து புத்தகங்கள் வந்துட்டு இருக்காங்கன்னா அல்லது நான்கு நாட்கள் வந்துட்டு இருக்காங்க அதாவது என்ன செய்யலாம் மூன்று செய்யலாம் ஏன்னா இது மூன்று நாட்கள் வந்துட்டு இருக்காங்க அதுல மூன்று நாட்கள் வந்துட்டு இருக்காங்க அதாவது எவ்வளவு

లోపల లేనిదాని అనుకుంటారు ఇలా సైంటిస్ట్ ఇలా అమ్మ ఎనర్జీ తీసేదాం ನಾವು మాట్లాడుకుందాం మనం నేనే రానే నరసరావులొనినే సతరేవుల ఎవరు నిలసన రాదులే నేను మోసం ಮಾಡಿ అలా తిట్టు తెలబట్టలే ఓకే రైట్ మేలన్ ఓపెన్ ಮಾಡಿದ్రో illa అది ఓపెన్ వాయే మార్కితే అంటే అది ఓపెన్ ಮಾಡಿದিলে అదే మీదిలే బాలకృష్ణ మహాగుష్ రాష్ట్రవారాల ఫోన్ கை <coughs> நம்ம